இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
104வது வசனம். இதில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? இறை நம்பிக்கை கொண்டவர்களே, ராயினா என்று சொல்லாதீர்கள், மாறாக உன்சுர்னா என்று சொல்லுங்கள். மேலும் கவனத்துடன் செவியுறுங்கள், இந்த நிராகரிப்பாளர்களுக்கோ துன்புறுத்தும் வேதனை உண்டு. இந்த பனி இஸ்ராயல்களில் சிலர் வந்து முஸ்லீமாக மாறியும் நயவஞ்சர்களாக உட்காந்துருந்தாங்க. எங்கே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த சபையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க பண்ண ஒரு சேட்டையை வந்து அல்லாஹ் இந்த இடத்துல சொல்கிறான். பனி இஸ்ராயல்களுடைய வரலாறு தானே அல்லாஹ் பேசிகிட்டு இருந்தான். இப்போ திடீர்னு லைவுக்கு வந்துட்டான். அதான் சொன்னல, குர்ஆன் வந்து எப்போ சப்ஜெக்ட் மாறுதுங்கிறது கவனமாக பார்த்துட்டே இருக்கணும். இப்போ வரைக்கும் என்ன பேசிகிட்டு இருந்தான்? நீங்கள் அண்ணா அதை பண்ணீங்க, அதை பண்ணீங்க, அதை பண்ணீங்க, அதை பண்ணீங்கன்னா, இப்போ டக்குன்ட்டு சஹாபாக்களை பார்த்து இப்படி பேசாதீங்க, அப்படி பேசுங்கன்னா. இதுதான் நான் சொன்னேன்ல, புக்குக்கும் பேச்சுக்கும் இருக்கிற வித்தியாசம்ன்ட்டு. புரியுதா? புக்குக்கும் பேச்சுக்கும் இருக்கிற வித்தியாசம். புக்கில் என்ன டீட்டெயிலாக எழுதியிருக்கும், இது யாரை பார்த்து பேசுகிறாங்கிறது எழுதிருக்கும். இங்கே இது யாரை பார்த்து பேசுகிறான்ட்டு இல்லை, நம்ம அதை பேச்சு மைண்ட் செட்டில் அதை பார்க்கும்போது தான், அதுவும் கவனமாக படிக்கும்போது தான் இங்கே சப்ஜெக்ட் மாறி இருக்குது. இது வரைக்கும் பனி இஸ்ராயல்களுடைய அந்த உலமாக்களையும் அவங்களையும் பார்த்து பேசிகிட்டு இருந்தாலாம் டக்குன்ட்டு இப்போ இங்கே திரும்பி பேசுகிறான். ஏன்னா இப்போ பயானுங்கும் போது இப்படி தான் நடக்கும். இப்போ நான் இங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்கிறேன்னா, இதை ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறேன், டக்குன்னு இவனை சொல்கிறேன்னா, இப்போ திடீர்னு யாராவது வந்தாங்கன்னா ஏ இரு நடுவுலங்கிறேன்னா, அப்போ நம்ம அது மாறிட்டே இருக்கும்ல. இதுதான் குரான். குரானும் வந்து அல்லாஹ் வந்து அந்த ஸ்பாட்டில் இருந்த ரசூல்லாவையும் அந்த பின்னாடி திடீர்னு ஹிஸ்ட்ரியும் பேசுவான், திடீர்னு வந்து லைவுக்கும் பேசுவான். இது லைவில் பேசுது. இங்கே என்ன விஷயம் பேசப்படுதுன்னா, சபையில் உட்காந்துட்டு இருப்பாங்க, ரசூல்லா பயான் பேசுவாங்க. பயான் பேசும்போது மைக் கிடையாது இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைன்னு நினச்சிப்பாரு, எவ்வளோ பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க, நூற்றுக்கணக்கான பேர் உட்காந்துட்டு இருப்பாங்க மஸ்ஜித் நபவியில். அப்போ ரசூல்லா நின்று பேசுனாங்கன்னா பின்னாடி இருக்கணும்னு கேட்குமா? நிறைய பேர் கேட்காது. அல்லது ஏதோ ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை கேட்காது. அப்போ ரசூல்லாவுடைய வழக்கமே என்னென்னா 3 வாட்டி பேசுவாங்க. ரசூல்லா பயான் பேசுனாங்கன்னா 3 வாட்டி பேசுவாங்க, ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாவது தடவை கேட்கணுன்ட்டு. அதே மாதிரி பெருநாள் பயான்லாம் பேசுனாங்கன்னா ரொம்ப பெரிய கூட்டமாக இருக்கும். அதனால் வந்து இந்த இடத்துல நின்று கொஞ்சம் நேரம் அதே பயான் பேசுவாங்க, மறுபடியும் கொஞ்சம் தள்ளி போய் நடு ரோவில் நின்று மறுபடியும் அங்கே போய் பேசுவாங்க. ரசூல்லா வந்து அப்படி பேசுவாங்க. லேடிஸ் செக்ஷன் இருந்தால் அங்கே போய் நின்று கொஞ்சம் நேரம் பேசுவாங்க. அப்போ அந்த மாதிரி வந்து பேசும்போது இவங்க கேட்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, ரசூல்லா பேசும்போது ராயினா அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு சவுண்ட் வருது. ராயினான்னா என்ன அப்படின்னா, இன்னொரு வாட்டி சொல்லுங்கள், கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சரியாக புரியல, எங்களை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது அர்த்தம். இதில் வந்து இவங்க என்ன பண்ணுவானுங்கன்னா கிண்டலாக பேசுவானுங்க. ராயினா அப்படின்னா ஒரு மீனிங்கு, ராயினா அப்படின்னா இன்னொரு மீனிங்.
ராயினா அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆடு மேய்க்கிறவரேன்னு அர்த்தம். கிண்டல் பண்ணுறது ரசூல்லா பார்த்து ஆடு மேய்க்கிற அப்படிங்கிறது. அப்போது இது வந்து எந்த சேட்டை? அந்த சேட்டை. அதாவது ஹித்தத்துன்னு சொல்லுங்கடான்னா ஹிந்தத்துன்னு சொன்னானுங்களே அந்த சேட்டை. அது இன்னி வரைக்கும் இவனுங்க மாறவே இல்லை. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ் டக்குன்ட்டு சஹாபாக்களை பார்த்து சொல்கிறான், நாளையிலேருந்து யாருமே இந்த சபையில் ரசூல்லாவுடைய பயானில் உட்காந்திங்கன்னா ராயினாங்கிற வார்த்தையே சொல்லக்கூடாது. அபூபக்கருக்கும் சேர்த்து சொல்கிறான், அந்த வார்த்தையே ஹராமாக்கிட்டான். அந்த வார்த்தையே சொல்லாதீங்க. ஏன்னா டபுள் மீனிங் வருதா, கொஞ்சம் இழுத்து பேசுனா மீனிங் மாறுதா, வார்த்தையே சொல்லாதீங்க. ஒரே மீனிங்கில் தான், ஒரே மீனிங் வரக்கூடிய உன்சுர்னாங்கிற வார்த்தையை பேசு. உன்சுர்னா கொஞ்சம் எங்களை பாருங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வார்த்தையை தான் சொல்லணும். சரியாக கேட்கலைன்னா அல்ல புரியல ரிப்பீட் பண்ணணும் அப்படின்னா, நபி பயான் பண்ணும்போது ரிப்பீட் பண்ணணுன்னா இப்படி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கற்றுக் கொடுக்குறான் சஹாபாக்களுக்கு. அதான் இவங்க ஒரு விஷயம் செய்யும்போது அலர்ட் அடிக்கிறான். இப்போ இதில் இன்னொரு விஷயமும் அவங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ இவங்க சேட்டை பண்ண உடனே வானத்துலேருந்து வசனம் வருதுன்னா இவனுங்களுக்கு என்ன ஆகணும்? இவர் அல்லாவுடைய ரசூலுன்னு கன்ஃபார்ம் ஆகணுமா இல்லையா? ஏன்னா இவனுங்க என்ன நினச்சி சொன்னானுங்கன்னு அவனுங்களுக்கு தான் தெரியும். இவங்க சொன்னாங்களா ரசூல்லாட்ட வந்து நாங்கள் இந்த மீனிங்கில் சொன்னோன்ட்டு, இல்லை சஹாபாக்கள்கிட்ட வந்து சொன்னாங்களா நாங்கள் இந்த மீனிங்கில் சொன்னோன்னு? மனசில் தானே நினச்சானுங்க இந்த மீனிங்கில் சொன்னதுன்ட்டு. டக்குன்னு நல்லா பிடிச்சானா இல்லையா? இவனுக்கு அப்ஜெக்ஷனாக பண்ணியிருக்கலாம்ல, நாங்கள் அந்த மீனிங்லாம் சொல்லலைன்ட்டு கமுகமாக இருந்துட்டானுங்க. அப்போ என்ன அர்த்தம்? இது அல்லாஹ், இவர் முகம்மது பேசுகிறது அல்லாவுடைய வார்த்தைகளை தான் பேசுகிறாரு. பேக்கப்பில் அல்லாஹ் இருக்கான் இவருக்கு, இவர்கிட்ட அதிகம் வாலாட்டக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறேன். அதே சமயம் அது ஈமானுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கணும். இதிலிருந்து என்ன கன்ஃபார்ம் ஆயிருச்சு? முகம்மது அவங்க வந்து அல்லாவுடைய தூதர்னு கன்ஃபார்ம் ஆயிருச்சு இல்லையா? இவங்க உண்மையில் அப்படிலாம் போயிருக்கணும். இது இவன் என்ன பண்ணணும், இனிமேல் நாங்கள் ஜாக்கிரதையாக இருப்போம், நாங்கள் வேறு மாதிரி பேசுவோம் அப்படின்னு ஒரு பிளான் மாத்துறானுங்க. இப்போ லைவ் கொண்டான்ல, லைவில் சில விஷயங்கள் அல்லாஹ் பேசுகிறான். அந்த ஹிஸ்ட்ரி பேசிகிட்டு இருந்தது அப்படியே டக்குன்ட்டு அல்லாஹ் வேறு சில விஷயங்கள் பேசுகிறான்.